உங்கள் துணை ஏமாற்றி இருந்தது தெரிந்து கொண்ட பிறகு செய்ய வேண்டியவை. ஒவ்வொரு அறிகுறியும் உங்கள் கூட்டாளியின் நம்பிக்கையை முறிந்ததைக் காட்டும்போது, அந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமானது. இது உங்கள் குடும்பம் மற்றும் உறவின் நிலையை முழு கலைக்கக்கூடும். உங்கள் துணை துரோகம் செய்ததை நீங்கள் அறிந்தபின், எப்படிச் செயல்படுவது என்பது சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. 1. அழுகுதல். உண்மையில் வெளியிலே அழுவது சரியானது. உங்கள் இதயம் மற்றும் நம்பிக்கை முறிந்துவிட்டதால், துக்கத்தை வெளிப்படுத்த அனுமதிக்க வேண்டும். அழுகுதல் உங்களை பலவீனமாக்காது, இது உங்களை வலிமையாக்க உதவும். 2. உங்கள் நெருங்கிய நபர்களை அணுகுங்கள். அடுத்ததாக, உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை அணுகி, உங்கள் உணர்வுகளை அவர்களிடம் பகிரவும். அவர்கள் ஆலோசனைகள் உங்களுக்கு நலமாக இருக்கும் மற்றும் உங்களுக்கு பிறகு செய்ய வேண்டியதை தெரிந்து கொள்ள உதவும். 3. நிலைமையை மதிப்பீடு செய்யுங்கள். நீங்கள் இறுதியாக நிலைமையை ஏற்றுக்கொண்டு அனுபவத்தை மதிப்பீடு செய்யும்போது, அது ஏன் நடந்தது என்பதை ஆராய முயற்சிக்கவும். உங்கள் துணை உங்களை ஏன் ஏமாற்றினார் என்பதையும் அவர்களின் நோக்கத்தைப் பற்றியும் சிந்திக்க முயற்சிக்கவும். 4. இது உங்கள் தவறு அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் துணை துரோகம் செய்தது உங்கள் தவறு என்று நினைக்க வேண்டாம். பலர் இதை தனக்கே சம்பந்தமான தவறு என்று நினைக்க நேரிடலாம். ஆனால் அது உண்மையில் உங்கள் தவறு அல்ல. 5. நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது நீங்கள் நிலைமையை மதிப்பீடு செய்த பிறகு, உங்கள் விருப்பங்களை கவனமாக ஆராயுங்கள். உங்கள் துணையை மன்னிக்க விரும்புகிறீர்களா? பிரிந்து செல்ல முடிவு செய்யப் போகிறீர்களா? இதன் விளைவுகளை நன்கு ஆராய்ந்து, உங்களுக்கு சரியான வழியை தேர்வு செய்யுங்கள். 6. பழிவாங்க முயலாதீர்கள். இப்போது பழிவாங்குவது இனிமையானதாக தோன்றலாம். ஆனால் அது யாருக்கும் நலமாகாது. உங்கள் துணையை ஏமாற்றுவதற்காக நீங்கள் வேறு ஒருவரை ஏமாற்ற வேண்டாம். ஏற்றுக்கொள்ளவும், மன்னிக்கவும் அல்லது விட்டுவிடவும் கற்றுக்கொள்ளுங்கள்.